நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 9th ஸ்டாண்டர்ட்ல உள்ள இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும் அந்த லெசன் தான் பயன்படுது. ஸோ உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இயந்திரம் இல்லாத மனித வாழ்க்கையை கற்பனை கூட நம்மளால செஞ்சுக்க முடியாது. ஸோ இன்னைக்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஃபேனு, லைட்டு, அப்புறம் மிக்சி, கிரைண்டர், எங்க போனாலும் மிஷின்ஸு, எல்லா மிஷின்ஸு, மாவு அரைக்கிறதுக்கு மிஷின்ஸு, பில் போடுறதுக்கு மிஷினு, எங்க போனாலும் மிஷின்ஸ், இயந்திரங்கள். இணைய வழி பயன்பாடு. ஸோ நம்ம ஆரம்ப காலகட்டத்துல ஒரு ஃபோன் பண்ணணும், ஆரம்ப காலகட்டத்துல கடிதம் எழுதுவோம், புறா மூலமா கொடுத்தோம். அதுக்கப்புறம் மின்னஞ்சல், அதுக்கப்புறம் என்னெல்லாம் வந்துச்சு, தந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, டெலிகிராம், இந்த மாதிரி தந்தி வந்துச்சு. இது மாதிரி நிறைய வந்துட்டே இருந்துச்சு. ஆரம்பத்துல இருந்தது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒரு விஷயத்த நம்ம இன்னொருத்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணோம் அப்படின்னா 1ல இருந்து 2-3 நாளாவது தேவைப்படும். ஆனா இப்போ இந்த மிஷின்ஸ், இந்த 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 உலகத்துல நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து எல்லாரோட டைமையும் சேவ் பண்ணிருச்சு. அந்த பாடத்தோட டாபிக்கை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேவா? ஓகே. பேருந்துகளில் பயணச்சீட்டு வாங்குவதற்கு, உணவு விடுதிகளில் உணவு கட்டண சீட்டு வாங்குவதற்கும் உரிய கருவிகளை பார்த்திருப்போம். அவை எளிய வடிவிலான மின்னணு இயந்திரங்கள். இப்ப நம்ம பஸ்ல போனாலே நமக்கு டிக்கெட்லாம் முந்தி வந்து பேப்பரா இருக்கும், கிழிச்சு தருவாங்க. இப்ப வந்து என்னன்னா மிஷின்ஸ்ல இருக்கு, மிஷின்ஸ்ல இருக்க பயணச்சீட்டை கொடுக்குறாங்க. தென் உணவு கட்டண சீட்டு அப்படின்னா என்னன்னா, நம்ம ஹோட்டலுக்கு போனோம்னா நமக்கு பில் என்ன கொடுக்குறாங்க, இதா தானே கொடுக்குறாங்க, கட்டணமா தானே பில் கொடுக்குறாங்க. ஓகேவா? டைரக்டாவே. ஓகே. அதே போல உரிய கருவிகளை பார்த்திருப்போம். அந்த மின்னணு, இதுக்கு பேரு மின்னணு இயந்திரங்கள். இதுக்கு இன்டர்நெட் தேவையில்லை, அவங்கவுங்க டெம்பரவரியா எடுத்து கொடுக்கறது. ஓகேவா? இதுக்கு பேர் என்னன்னா மின்னணு இயந்திரங்கள். பயணச்சீட்டு, உணவு கட்டண சீட்டு, அந்த மாதிரி டெம்பரவரியா சும்மா ஜஸ்ட் உடனே கொடுக்கறதுக்கு பேரு மின்னணு இயந்திரங்கள். ஓகே. முதன் முதலாக மின்னஞ்சல் மூலம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மின்னஞ்சல், அதாவது இமெயில் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனப்போ ஓகே சூப்பரா ஆயிடுச்சே, இங்க இருந்து அமெரிக்கால உள்ள ஒரு பர்சனுக்கு நம்ம உடனே மெசேஜ் பண்ண முடியும். நம்ம படங்கள்ல கூட பார்த்திருப்போம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஸோ ஒரு மெசேஜ் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்ததுல நமக்கு லெட்டர் எழுதுவோம் நார்மலா. அந்த லெட்டர் சிஸ்டம்லாம் போய் மின்னஞ்சல், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மின்னஞ்சல், குறுஞ்செய்தி, அதாவது மெசேஜ், ஃபோன் வந்து குட்டி ஃபோன் வந்தது ஒரு 2000 சம்திங்ல தான் நம்ம ஊர்ல வந்து வந்தது. அந்த டைமிங்ல வந்து மெசேஜ் அப்படின்றது ஒண்ணு போச்சு. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நம்ம மெசேஜை ஷேர் பண்ணிக்கிட்டோம். இப்போ சமூக வலைத்தளம் வந்துருச்சு. சமூக வலைத்தளம்னா எல்லாமே தான், சோசியல் மீடியான்னு சொல்லுவாங்க.
என்னென்ன யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லாமே சோசியல் வலைதளம் தான். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஊர்ல நம்ம ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வச்சோம்னா, அவங்க வர முடியலன்னா ஃபாரின்ல இருந்தா கூட அவங்களால லைவ் டெலிகாஸ்டா அதை பார்த்துக்க முடியும். ஓகேவா? ஸோ இதை தான் வந்து இன்டர்நெட் அப்படின்னு சொல்றாங்க. இணையம். இது இணைய வழி காணொலி மூலம் காண முடிகிறது. இணையம் இன்னும் தொழில்நுட்ப உலகில் அனைத்து துறைகளிலும் புகுந்து கொண்டன. வங்கிகளில் தரும் அட்டைகளில் உருள்கிறது வாழ்க்கை. ஸோ நம்ம பேங்க்குக்கெல்லாம் போனால் பாஸ்புக் கொடுப்பாங்க, உடனே போய் கியூல நிற்போம், அந்த பாஸ்புக் எழுதி கொடுத்து வாங்குவாங்க. இப்போல்லாம் டேரெக்டாக கார்டு எடுத்துட்டு போகிறோம், ரேஷன் அந்த கார்டு எடுத்து ஸ்வைப் பண்ணால் நமக்கு பணம் எடுத்துடுறோம். அதை விட நமக்கு கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, நிறைய கார்டு இப்போ எங்க கடைகள்ல கூட அதை வாங்கிக்கிறாங்க. அறிவியல் முன்னேற்றத்தால் பயண நேரம் குறைந்துள்ளது. அறிவியல் கண்டுபிடிப்புகள் நமது நேரத்தை பல வழிகளிலும் மிச்சப்படுத்துகிறது. கணினி பயன்பாடு மிகுந்துள்ளதால் சமையல் எரிவாயு பதிவு செய்வது, மின் கட்டணம் செலுத்துவது, பயணத்திற்கு முன்பதிவு செய்வது போன்ற செயல்களுக்காக நேரில் சென்று வரிசைகள் நிற்பதும் குறைந்துள்ளது. ஓகே, ஸோ இது என்னெல்லாம் குறையுதுன்னு பாருங்க. கேஸ் புக் பண்றது, நம்ம முந்தியெல்லாம் போய் மண்ணெண்ணெய் வாங்கணும், ரேஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு போய் கியூல நின்று வாங்கிட்டு வரணும். இப்போ வந்து என்னன்னா கேஸ் வந்துருச்சு, ஒரு கால் பண்றோம், ஒரு இன்டர்நெட்ல புக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்கா கேஸ் வந்துடுது. மின் கட்டணம், கரண்ட் பில் கட்டணும்னா எங்க கரண்ட் பில் கட்டுற இடமோ அங்க நடந்து போவாங்க. யாரா இருந்தாலும் வயசானவங்களா இருந்தாலும் கஷ்டப்பட்டு நடந்து போய் கியூல நின்று கட்டிட்டு வரணும். முன்பதிவு, ஒரு ட்ரெயினுக்கு புக் பண்ணணும் அப்படின்னா நம்ம போய் கியூல போய் நின்று ஃபார்ம் எழுதி ஃபில் பண்ணி அங்க வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரணும். ஆனா இங்க ஒரு 2 மினிட்ஸ் ஆர் 5 மினிட்ஸ்ல நம்ம என்ன பண்றோம், நம்மளோட ஃபுல்லுமே வேலையை ஃபுல்லும் 5 மினிட்ஸ்ல முடிச்சிடும் இன்டர்நெட் உதவியோட. அதை தான் அவங்க சொல்றாங்க, நேரத்தை மிச்சப்படுத்துது அப்படின்னு. அங்கன்வாடிகளுக்கு சென்று பொருள்களை வாங்குவது கூட இணைய வழியில் தொடங்கிவிட்டது. இப்ப வந்து அங்கன்வாடிக்கு போறது கூட, அதாவது ரேஷனுக்கு கூட ஆன்லைன்ல புக் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஒளிப்படி இயந்திரம், போட்டோ காப்பியர், போட்டோ ஜெராக்ஸ் அப்படின்றது வந்து தான் இப்ப ஜெராக்ஸ் எடுக்கிறோம்ல, அந்த ஜெராக்ஸ் மிஷினை பத்தி சொல்றாங்க. அலுவலகங்கள் எனப்படும் எல்லாத்துலயும் நம்ம ஜெராக்ஸ் அடிக்கடி எடுக்க தான் செய்றோம். அந்த ஜெராக்ஸ் எப்படி வந்தது, யார் அதை தயார் பண்ணாங்க, எப்படி தயார், அது வந்து எப்படி உருவாக்குச்சு அப்படின்றத இப்ப சொல்ல போறாங்க. நியூயார்க்கை சேர்ந்த காப்புரிமை சட்ட வல்லுநர், பகுதி நேர ஆய்வாளர். ஓகேவா? யாரு? காப்புரிமை சட்ட வல்லுநர், பகுதி நேர ஆய்வாளர் செஸ்டர் கார்ல்சன். செஸ்டர் கார்ல்சன் அப்படின்றவர் யாரு? நியூயார்க்கை சேர்ந்த காப்புரிமை சட்ட வல்லுநர், பகுதி நேர ஆய்வாளருமான செஸ்டர் கார்ல்சன். இவர் வந்து சட்ட வல்லுநர்னு சொல்லிட்டாங்க. ஸோ சட்ட வல்லுநர்னா அவங்களுக்கு நிறைய ஜெராக்ஸ் எடுக்கிறது, எழுதுறது, காப்பி பண்றது, நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ தன்னோட தொழிலுக்காக நிறைய காகிதங்களை படி எடுக்கிறதுக்கு இருந்தது அவருக்கு. ஜெராக்ஸ் நிறைய தேவைப்பட்டுச்சு. அப்போ அந்த காலத்துல அவங்க எழுததான் செய்வாங்க. எழுதி எத்தனை தடவை ஒரு வேர்டை ரிப்பீட்டடா எழுதிட்டே இருந்தா அவங்களுக்கே இரிட்டேட் ஆகும்ல. டைம் பெரிய பெரிய வல்லுநராக இருந்தா அவங்களுக்கு டைம் பத்தாது.
அந்த நாளத்துல அவர் பணிச்சுமையை குறைக்கிறதுக்காக அவர் வந்து ஆராய்ச்சியாளர் இல்லையா, ஆய்வாளராகவும் இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா யோசிக்கிறார், அதுக்கு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு புதுசா ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறார். என்ன பண்றாரு அப்படின்னா, மின்னணு புகைப்பட ஆய்வுகளுக்கு தமது சமையலறையையே பயன்படுத்தி கொண்டார். கந்தகம் தடவிய துத்தநாக தட்டை கொண்டு 1938இல் உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தார். கிரேக்க மொழியில் சீரோகிராஃபி, அதாவது ஜெராக்ஸ் காப்பி அப்படின்றத என்றால் உலர் எழுத்து முறை, ட்ரை ரைட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. அவரால் 1959இல் இந்த ஜெராக்ஸ் இயந்திரம் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ அவரு அதாவது யாரு, செஸ்டர் கார்ல்சன் அப்படின்றவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தன்னோட தேவைக்காக கந்தகம் தடவிய துத்தநாக தகட்டை வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, கந்தகம் தடவிய துத்தநாக தகட்டை வந்து கொண்டு வர்றார். ஓகேவா?
முதல் ஒளிப்படியை எடுக்கிறார். முதல் ஜெராக்ஸ் அவர் எடுக்கிறார். கிரேக்க மொழியில ஜெராக்ஸுக்கு பேர் தான் சீரோகிராஃபி. அதை தான் இப்பவும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு வரோம். ஓகேவா? 1959 தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெராக்ஸ் காப்பி, ஜெராக்ஸ் இயந்திரம் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இதை கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? செஸ்டர் கார்ல்சன் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் ஜெராக்ஸ் எடுக்கிறாரு. எப்ப எடுத்திருக்காரு அப்படின்னா 1938ல தான் எடுக்கிறாரு. 1938ல தான் வந்து என்ன எடுக்கிறாரு, ஃபர்ஸ்ட் ஒளிப்பதிவு அவர் எடுக்கிறாரு. என்ன யூஸ் பண்ணி எடுக்கிறாருன்னா கந்தகத்தையும் துத்தநாகத்தையும் பயன்படுத்தி அதை எடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு பேர் ட்ரை ரைட்டிங் பேர். Xerox copy and dry writing. ஓகேவா?
ஓகே, அடுத்து வந்து ஃபேக்ஸ், தொலை நகல் இயந்திரம். இப்போ நம்ம ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போறோம், ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு உடனே வந்துடும். அதுக்கு பதிலா நம்ம எடுக்கிற பிரிண்ட் இங்க இருந்து வெளியூர்ல இருக்கிற நம்மளோட ரிலேஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இப்போ நிறைய வந்துருச்சு. ஸோ அந்த காலத்துல என்ன இருந்துச்சுன்னா ஃபேக்ஸ் அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு பேரு தொலை நகல் இயந்திரம். 1846ல ஸ்காட்லாந்து, 1846, 1900க்கு முன்னாடி 1800லயே கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம், 200 வருஷத்துக்கிட்டேயே வந்து முன்னாடியே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்காட்லாந்து கண்டுபிடிப்பாளர் அலெக்சாண்டர் பெயின் அப்படின்றவர் தான் அதை கண்டுபிடிச்சிருக்காரு. யாரு? Alexander Bain. குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில், குறியீடுகள் அப்படின்றது இந்த லெட்டர்ஸ் நேம்ஸ் தான் சொல்றாங்க. மின்னாற்றல்னா என்னது? கரண்ட். மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில் வெற்றி கண்டு அதற்குரிய காப்புரிமை பெற்றார்.
இத்தாலி நாட்டு இயற்பியல் அறிஞர் ஜியோவான்சி காசிலி அப்படின்றவர் இயற்பியல் அறிஞர் இத்தாலி நாட்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தவர் யாரு? ஸ்காட்லாந்து. செகண்ட் பார்க்கிறவர் இத்தாலி. இவர் யாருன்னா ஜியோவானி காசிலி அப்படின்றவர் வந்து பான் டெலிகிராஃப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கினார். அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஜெராக்ஸ் மின்னஞ்சல் உதவியோட பிரிண்ட் கொண்டு வந்தார் ஃபர்ஸ்ட் கான்செப்ட்ல. இவர் வந்து என்ன பண்றாருன்னா தொலைநகல் கருவி, இங்க பிரிண்ட் பண்றது இன்னொரு இடத்துல பிரிண்ட் ஆகுற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்தார். இயற்பியல் அறிஞர்லயே அதனால கொண்டு வந்திருக்காரு. ஜியோவானி காசிலி பான் டெலிகிராஃப், அதுக்கு பேர் என்னது? பான் டெலிகிராஃப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கினார். அவருடைய கண்டுபிடிப்பை கொண்டு 1865 பாரிஸ் நகரில் இருந்து லியான் நகரத்துக்கு 1865ல 46 தான் அலெக்சாண்டர் பெயின் வந்து குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுறாரு. 1865ல இந்த ஜியோவானி காசிலி அப்படின்ற ஒரு ஐடியானால ஃபேக்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க, டெலிகிராஃப் கண்டுபிடிக்கிறாங்க. 1865 தான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து, அதாவது பாரிஸ்ல இருந்து லியான் நகரத்துக்கு தொலைநகல் சேவையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க, அறிமுகப்படுத்துறாங்க. தொலைபேசியை கண்டுபிடிப்பதற்கு 11 ஆண்டுகளுக்கு முன்பே இந்நிகழ்வு நடந்தது. பின்னர் அறிவியல் அறிஞர் பலரின் முயற்சியால் இந்த இயந்திரம் மேம்படுத்தப்பட்டது. 1985 100 வருஷத்துக்கிட்ட அப்புறம் அமெரிக்காவின் ஹாங்காங் மேக்னஸ்கி ஹாங் மேக்னஸ்கி அப்படின்றவர் வந்து கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கம்ப்யூட்டர் மூலமா நம்ம ஜெராக்ஸ் எடுக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இயந்திரத்துக்கு பேரு காமா ஃபேக்ஸ் என்று பெயரிட்டு விற்பனைக்கு கொண்டு வந்தார். தானியங்கி பண இயந்திரம், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின். உழைத்து சேர்த்து பணத்தை, இது ஏடிஎம்மோட எக்ஸ்பான்ஷன் தான் சொல்லுவாங்க, ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின். உழைத்து சேர்த்த பணத்தை பெட்டியில் பூட்டி வைக்கும் பழக்கம் இல்லை. ஸோ இது எப்படி வந்துச்சுன்றத வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியா சொல்றாங்க. ஜான் செப்பர்ட் பாரன் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு இடத்துக்கு சாக்லேட் சாப்பிட போயிருக்காரு. ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அந்த மால்ல வந்து ஒரு பிளேஸ்ல வந்து சாக்லேட்ல ஒரு மிஷின்ல இருந்து வந்திருக்கு. அதை பார்த்த உடனே பரவாயில்லையே, சாக்லேட் மிஷின்ல இருந்து வந்தா ஏன் பணம் மிஷின்ல இருந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சதுதான் ஏடிஎம் மிஷின். அரசின் உதவித்தொகை, ஊக்கத்தொகை, பணியாளரின் ஊதியம் போன்றவற்றை வங்கி கணக்குகளில் நேரடியாக செலுத்தும் மின்னணு பரிமாற்ற முறை நடைமுறைக்கு வந்துவிட்டது. அதனை எடுக்க வங்கி கணக்கு செல்ல தேவையில்லை, தானியங்க பண இயந்திரமே மூலமே பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
இங்கிலாந்தை சேர்ந்த பொறியாளரான ஜான் செப்பர்ட் ஃபாரன், இப்ப ஜான் செப்பர்ட் ஃபாரன் அப்படின்றவர் இங்கிலாந்தை சேர்ந்த பொறியாளர் குழு ஒன்று பார்க்லேஸ் வங்கிக்காக லண்டனில் 1967 ஜூன் 27 தானியங்கி பண இயந்திரத்தை நிறுவினாங்க. ஸோ எப்போ வந்து ஏடிஎம் மிஷின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயக்குனாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1967 ஜூன் 27, 67 27 ஜூன் மாசம், 6னா ஜூன் மாசம். ஓகேவா? ஓகே. யாரு? ஜான் செப்பர்ட் ஃபாரன் பார்லேஸ் அப்படின்ற பேங்க்குக்காக இதை செய்யறாங்க. வங்கி அட்டை எல்லாம் அப்போது கிடையாது. வங்கிகளில் வழங்கப்பட்ட காசோலையை கொண்டுதான் பணம் எடுக்கப்பட்டது. அந்த காசோலையில் உள்ள குறியீடுகளை இயந்திரம் படித்து புரிந்து கொண்டு பணத்தை தள்ளும். பின்னர் வாடிக்கையாளர் 6 இலக்க கடவுச்சொல் தருமாறு இதை மேம்படுத்தும். ஸோ அந்த காலத்துலலாம் என்னன்னா இது கிடையாது, பேங்க் பாஸ்புக்லாம் கிடையாது. அவங்க ஒரு சலான் மாதிரி கொடுப்பாங்க. அந்த சலானை எடுத்துட்டு போய் நம்ம ஃபில் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா 6 இலக்க, நமக்கு ஒரு 6 இலக்க கடவுச்சொல், அதாவது பாஸ்வேர்டு, ஒரு 6 இலக்க நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பணம் எடுக்கலாம். அது ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியும், அதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. பின்னர் வங்கிகளின் அட்டைகளின் தனிப்பட்ட அடையாள எண்ணை உருவாக்கி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு அடையாள எண்ணை உருவாக்குனாங்க. பேங்க் நம்பர் சொல்லுவாங்களே, அக்கௌண்ட் நம்பர்னு, அந்த மாதிரி அடையாள எண்ணை உருவாக்கி இயந்திரத்தில் பணம் எடுக்கிறதுக்கு அதை ஒரு மெத்தடா கொண்டு வந்தாங்க. இந்த உலகமெங்கும் பரவியுள்ள தானியங்கி இயந்திரம் பல வசதிகளுடன் விளங்குகிறது. வங்கி அட்டையே இல்லாமல் அலைபேசி எண் மற்றும் வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை பயன்படுத்தி பணம் செலுத்தும் முறை வந்துவிட்டது. ஸோ முந்தையெல்லாம் சலான் வச்சுதான் நம்ம பணம் போடுவோம். இப்போ என்னன்னா டைரக்டா நம்ம ஒரு கார்டு மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்க, வங்கி அட்டை இல்ல, அலைபேசி எண் மற்றும் வங்கி கணக்கு. பேங்க் அந்த கார்டு எடுத்துட்டு போகாம போவோம், நம்பர் பாஸ்புக் எடுத்துட்டு போகாம போவோம். அப்படி இருந்தாலும் நம்மளால பேங்க்ல பாஸ் போட முடியும். எப்படின்னா நம்மளோட ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து டைரக்டா அக்கௌண்ட் நம்பரை மட்டும் போட்டாலே பணத்தை நம்மளால டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அந்த மெத்தட் கொண்டு வந்துட்டேன்னு சொல்றாங்க. இது வங்கிக்கு செல்வதை பெருமளவு குறைத்து விட்டது. ஆனாலும் பெருகி வரும் இணைய பயன்பாட்டின் காரணமாக பணமற்ற வணிக முறை அனைத்து இடங்களிலும் நடைமுறைப்படுத்தப்படுவதன் காரணமாக இந்த தானியங்கி பண இயந்திரங்களின் பங்கு எதிர்காலத்தில் குறைந்துவிடக் கூடும். ஸோ இப்ப என்ன நம்ம செய்யறோம்னா பணத்தை போய் போடுறோம், எடுக்கிறோம். இப்ப எல்லா இடங்களிலேயும் வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம எல்லாமே நம்ம ஏடிஎம் கார்டை வச்சு டைரக்டாவே வாங்குற மாதிரி கடைகள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. பணத்தோட தேவை குறைஞ்சிட்டே இருக்கனால இதுவும் எதிர்காலத்துல குறைஞ்சிரும்னு சொல்றாங்க. இந்த முறை கூட குறைஞ்சிரும்னு சொல்றாங்க. இதுவே அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜியும் குறைஞ்சிரும். அட்டை தேப்பி இயந்திரம், ஸ்வைப்பிங் மிஷின். இந்த ஸ்வைப்பிங் மிஷின் இல்லாத கடைகளே கிடையாது. ஸோ பெரிய சிட்டியில ஃபுல்லும் இந்த எல்லா மிஷின்ஸும் இருக்கு. கையில் பணமே இல்லாமல் கடைக்கு சென்று பொருள் வாங்கவும் மற்ற வணிக பரிமாற்றத்திற்கு இந்த கருவி பயன்படுத்தப்படுகிறது. இது கட்டணம் செலுத்தும் கருவி, பேமெண்ட் டெர்மினல் மற்றும் விற்பனை கருவி, பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல் என்றும் அழைக்கப்படுது. இந்த இயந்திரத்தில் இந்த இயந்திரத்தில் காந்தப்பட்டை இருக்கும் பகுதியை தேய்க்கும் பொழுது வாடிக்கையாளர்களின் விவரங்கள் இணையத்தின் தொடர்பின் மூலம் வங்கி கணினிக்கு செல்கிறது. கணினியால் அட்டை ஆராயப்பட்டு கடவுச்சொல்லை சரிபார்த்த பின் பண பரிமாற்றத்திற்கு வங்கி ஒப்புதல் அளிக்கிறது. தற்காலத்தில் பயன்படுத்தப்படும் அட்டைகள் சில்லு சிப் எனப்படும் எண்ணிய சில்லுகள் மூலம் வணிக பரிமாற்றங்கள் நடைபெறுகிறது. ஸோ இதுல நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. நம்ம ஒரு அட்டையை கொண்டு போறோம், அதை ஸ்வைப் பண்றோம், ஸ்வைப் பண்ண உடனே பணம் எடுக்கிறாங்க. அப்ப எப்படின்னா அதுல இருக்க காந்தத்தின் மூலமா அந்த கம்ப்யூட்டர், அவங்களோட கம்ப்யூட்டர் அதை ஆர்கனைஸ் பண்ண அந்த மிஷின் வந்து அவங்கள வந்து என்னது அந்த நம்பர்ல இருந்து எடுக்கிறாங்க. அந்த ஸ்வைப் பண்ணும் போது அதுல இருக்க நம்பர்ஸை வந்து அது எடுக்குது, பேங்க் கிட்ட போய் ரெக்வெஸ்ட் கொடுக்குது. பேங்க் உடனே அந்த நம்பர்ஸ் எல்லாம் கரெக்டான செக் பண்ணிட்டு அவங்களுக்கு உடனே பணத்தை அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. இவ்வளோ ப்ராசஸிங் வந்து இந்த ஸ்வைப்பிங் மிஷின்ல நடந்துட்டு இருக்கு, அட்டை தேப்பி இயந்திரத்துல நடக்குது. ஓகேவா? தமிழக அரசின் நியாய விலைக்கடை திறன் அட்டை கருவி. ஸோ திறன் அட்டை கருவின்னு ஒண்ணு ரேஷன் கடையில கொண்டு வந்திருக்காங்க. தமிழக மக்கள் அனைத்தும் குடும்ப அட்டைகளும் திறன் அட்டைகளாக மாற்றப்பட்டுள்ளன. குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதார் எண்கள், அலைபேசி எண், முகவரி உள்ளிட்ட விவரங்களை குறித்து வழங்கப்பட்டுள்ளன. குடும்ப உறுப்பினர்கள் நியாய விலைக் கடைக்கு செல்கையில் அவர்கள் திறன் அட்டை அங்கே இருக்கும் விற்பனை கருவிகள் வருடப்படுகிறது. அங்கு விற்பனை செய்யப்படும் பண்டங்களும் விலை விவரங்களும் பற்றிய குறிப்புகள் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தியாக வந்து விடுகிறது. ஓகே, அவங்க கொடுத்த கார்டை ஸ்வைப் பண்றாங்க. ஸ்வைப் பண்ண உடனே அவங்க நம்பருக்கு வந்துடுது. ஏன்னா ரேஷன் கடையில அப்படின்ற போது நிறைய பேர் வாங்காமையே வந்து வாங்கினேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இப்போ இருக்கும்போது உங்களோட பொருள் நீங்க வாங்கிட்டீங்க, உங்களோட பொருள் இன்னும் வாங்கலைன்றது நமக்கு மெசேஜ் மூலமா வந்துச்சுன்னா நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா? அதனால சரி, ஓகே. இன்னைக்கு டேல இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டை செகண்ட் டே வச்சுக்கலாம். ஓகேவா? இன்னும் ஒரு 2 பேஜஸ் தான் இருக்கு, 3 பேஜஸ் இருக்கு. ஓகே, 3 பேஜஸ் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்த்துக்கலாம். Thank you.